என் இனமான வீரத்தமிழன் மீடியாவின் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். என் இனமான தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளே, நம்முடைய தொடர் கோரிக்கையை ஏற்று இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் தேச தலைவருமான ஐயா தியாகி வே இமானுவேல் சேகரனாரின் சுதந்திர தியாகத்தை போற்றும் வகையில் மாநில அரசால் பரமக்குடியில் சந்தைப்பேட்டை திடலில் மூன்று கோடி மதிப்பீட்டில் முழு உருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைத்து தருவதாக கடந்த செப்டம்பர் பதினொன்று அன்று தமிழக முதல்வரும் திமுகவின் தலைவருமான பெருமதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். அதனை நிறைவேற்றும் வகையில் வருகின்ற பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பதினோரு மணியளவில் பரமக்குடி சந்தைப்பேட்டை திடலில் தியாகி வே இமானுவேல் சேகரனாரின் மணிமண்டபத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவானது வெகு சிறப்பாக நடைபெறுவதாக தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தின் தலைவர் பரம்பை பாலா அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். ஆகவே இந்த விழாவில் உணர்வுள்ள தேவேந்திரர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.